வாழைக்காயில் கலவை சாதம் என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனுவாக நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. அதாவது குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்க்கெல்லாம் நீங்கள் தாராளமாக கட்டி கொடுக்கலாங்க. வாழைக்காய் வந்து நம்ம தனியாக வேக வச்சோ பொரியல் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரே மாதிரி நம்ம ஆயிலில் பஜ்ஜி மட்டுமே போட முடியாது. இன்றைக்கி அந்த வாழைக்காய் வந்து ஒரு பாதி வாழைக்காய் மட்டும் எடுத்து ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மட்டும் நான் வேக வச்சு எடுத்துட்டேங்க. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அதை துருவி வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம பொரியலுக்கு எப்படி துருவி வைப்போமோ வேக வச்சு அதே மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னே கடாயில் ஆயில் விட்டு நான் வந்து ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த சாதத்து மேலே வந்து நான் கார்னிஷ்காக தான் இது பண்ணுறேன். இது வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த பிரியாணிலேயோ இல்லை இந்த மாதிரி கலவை சாதத்தில் இந்த இந்த அதாவது வாழைக்காய் கலவை சாதத்துலலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் போட்டிருக்கிறேன். இதை நீங்கள் போட்டு லாஸ்ட்டாக நீங்கள் கார்னிஷ் கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சு நீங்கள் சாப்பிட்றப்ப எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேண்டாதவங்க இந்த ப்ரெட்டை வந்து மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வாழைக்காயை ஒரு பாதி வாழைக்காய் மட்டும் எடுத்து நான் வந்து அதை தோலை நீக்கிட்டு கேரட் சீவலில் போட்டு நான் துருவி வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும், நான் எடுத்துட்றேன். இப்போ அதே கடாயில் திரும்ப கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஏன்னா ப்ரெட்டு வந்து போட்டால் அது அதை எல்லாமே சக் பண்ணிக்கும். இப்போ திரும்ப கொஞ்சம் ஆயில் மட்டும் விட்டு இதில் வந்து நான் பட்டை, கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இதில் ஒரு வாசத்துக்காக தான் போடுறேங்க. இதில் நான் பாதாம் பருப்பை கட் பண்ணி போடுறேன். நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் தாராளமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக இருந்தால் பிஸ்தா பருப்பு கூட நீங்கள் நட்ஸு வந்து நிறையா சேர்த்தலாம். கா இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதாவது நீல வாக்கில் கீரல் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் உள்ளே போட்டு கொஞ்சம் அந்த வெங்காயம் வேகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது உப்பு சேர்த்துறேங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாகவே நான் சேர்த்த போகிறேன். ஏன்னா அந்த வாழைக்காய் வந்து சில பேருக்கு அந்த வாய்வு கொடுக்கும்பாங்க, ஒத்துக்காது. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த வெங்காயம் வேகறக்காக கொஞ்சம் உப்பு நான் ஏற்கனவே சேர்த்திட்டேன். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகாவோட நான் வந்து மிளகு தூளும் ஆட் பண்ண போகிறேங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறேன். வேண்டாதவங்க அதையும் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக எல்லோயிஷாக வரும் சாதம், பார்க்குறப்ப அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் துருவி வச்ச வாழைக்காயை உள்ளே சேர்த்திக்கிறேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாதம். நம்ம வெறுமனே வாழைக்காய் பொரியல் வந்து சாப்பிட்றத விட இந்த சாதம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம மாங்காய் சாதத்துக்கெல்லாம் வந்து அந்த தேங்காய் துருவல் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம், அதே மாதிரி தாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தான் நான் சேர்த்திருக்கிறேன். ரொம்ப சேர்த்தக்கூடாது. ரொம்ப சேர்த்தினோம்னா வெறும் அந்த தேங்காய் தான் நம்மளுக்கு தெரியும், அந்த வாழைக்காய் தெரியாது. இதில் பெப்பர் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா அந்த பச்சை மிளகாய் காரம், இந்த பெப்பர் அந்த போட்ட அந்த மைல்டான காரத்தோட இந்த சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிக்கோங்க.
ஏன்னா இதெல்லாம் புரட்டாசி மாதத்துக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ஒரே மாதிரி நம்ம மஷ்ரூமை வச்சோ இல்லை பன்னீரை வச்சோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது வந்து நம்மளுக்கு அந்த வாழைக்காய் வந்து நம்ம போட்ட வாழைக்காய் ஓரளவுக்கு வேகணும். அதுக்காக நான் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே தண்ணி விடாமல் அப்படியே நான் கிளறி கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ நான் வடித்த சாதத்தை வந்து உள்ளே சேர்த்திருக்கிறேன். இப்போ இதுலேயே நான் ப்ரெட்டு வந்து அந்த டோஸ்ட் பண்ணதை வந்து இது உள்ளே சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்கலாம். அதாவது அந்த சாதமெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துடலாங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கிளறினதுக்கு அப்புறமா திரும்ப வந்து அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவுறேன். கொத்தமல்லி வேணுங்கிறவங்க அதையும் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, வாழைக்காய் கலவை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அருமையான வாழைக்காய் கலவை சாதம். இதுக்கு வந்து நீங்கள் சட்னி ஏதாவது நீங்கள் சட்னி வெரைட்டியோட கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசி அரிசி வடாமலாம் சொல்கிறாங்களா, அதை கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்.